ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். நம்ம பிளானில் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 31க்கு 35 வடக்க பார்த்த வாசல் தான், டபுள் பெட்ரூமு. ஹால் பார்த்தீங்க, இந்த கமாண்டில் கேட்டிருந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு படி தான் கேட்டிருந்தாங்க. நம்ம அதனால் அவுட்ரு படி போட்டிருக்கோம். டபுள் பெட்ரூம் வச்சு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 21 ஹால் வரும். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா 8 ஹால் வரும். ஸ்ட்ரைட்டாக போனால் கிச்சனு. கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 10. அப்புறம் டைனிங் ஹாலு, அது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுக்கும் கிச்சனுக்கும் போகிறதுக்கு மெயின் வாசல். அது வந்து நீளத்தில் வந்து 11, அகலத்தில் 8 இருக்கும். பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 18. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து 4.10 வரும் கிழக்கால சைடு. தெற்கால சைடு வந்து பார்த்திங்கன்னா 10 அடி வரும். நடுவில் ரெண்டு பாத்ரூம் சென்டரில் இருக்கிறது வந்து 4 இன்ச்சு சைடு. இந்தாண்ட இருக்க பாத்ரூம் சேம் தான், அது 11க்கு 10 தான். அதாவது கிழக்கால சைடு 11, வடக்கால சைடு வந்து 10. அதுலேயும் அட்டாச் பாத்ரூம் தான். அதுவும் பார்த்திங்கன்னா அதே தான், 10 அடி அகலம் இருக்கும். அதாவது வடக்கால சுவரும் தெற்கால சுவரும் பார்த்திங்கன்னா 10 அடி, கிழக்கால சைடு பார்த்திங்கன்னா 4.10 இருக்கும். எந்தானா கிழக்கால சைடு. பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் கிழக்கு பார்த்து வச்சுக்கோங்க. கபோர்டில் போட்டுங்க, இல்லைன்னா வந்து செவுத்துல வந்து பார்த்திங்கன்னா கன்சீல்டில் உள்ளே வந்து கபோர்டு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வாஸ்து பிளானில் வந்து வேணும்னா கமெண்டில் வந்து பிளாட்டோட நீளங்களும் வீட்டோட நீளங்களும் எந்த சைடு வாசல் எத்தனை பெட்ரூம் வந்து தெளிவாக கமெண்ட் சொல்லுங்கள். நான் போட்டு தரேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.